வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobs இல் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் ஜென்ரல் ஷிஃப்ட் வேலையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய வேலைவாய்ப்பும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈசப் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மெக்கானிக்கல் அண்ட் ஆட்டோமொபைல் முடித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு சம்பளமாகவும் ஆயிரம் ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்திலேயே ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது நிறுவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Keller ground engineering India private லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வெல்டர், எலக்ட்ரீஷியன், ஸ்டோர் இன்சார்ஜ் இந்த வேலைகளுக்கெல்லாம் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.